வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 22. பாகம் 22 வெளியீட்டில் மக்கள் கூட்டாட்சியின் போது குடும்ப புனரமைப்பு நிதி, மக்கள் கூட்டாட்சி பேரவை புனரமைப்பு நிதி, தங்க நகைகள் ஒருங்கிணைப்பும் பங்கீடும், அனைத்திலும் வரி விதிப்பை ரத்து செய்தல் ஆன செயல்பாடுகளை பார்க்கலாம். குடும்ப புனரமைப்பு நிதி ஒதுக்கீடு. போலி ஜனநாயக சமூக அமைப்பு செயல்பாடுகள் அனைத்தும் மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பு செயல்பாட்டில் மறுக்கும் நிலையில் அனைவரையும் ஒன்று போல் ஒரே நீரோட்டத்தில் வாழ வைக்கும் பொறுப்பு மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பிற்குள்ளபடியால் அனைவரையும் புனரமைக்கும் பணி மிக முக்கியமானது என்பதால் மக்கள் கூட்டாட்சி பேரவைக்கு உட்பட்ட நபர் ஒன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் என 5 பேர் கொண்ட குடும்பம் எனில் 25 லட்சம் ரூபாய் வீதம் அவரவர்கள் வங்கிக் கணக்கில் உட்படுத்தப்பட வேண்டும். அத்தொகையினை அந்த குடும்பம் பயன்படுத்தி மக்கள் கூட்டாட்சி சட்ட விதிப்படி கட்டிடம், சொந்த பயன்பாட்டுக்கான இருசக்கர 4 சக்கர வாகனங்கள், இன்னும் வாழ்க்கை உபகரணங்கள் அனைத்தும் உருவாக்கப்பட்டு தன் குடும்ப வாழ்விற்கான வழிவகைகளை புனரமைத்து கொள்ள வேண்டும். மக்கள் கூட்டாட்சி பேரவைக்கான புனரமைப்பு நிதி ஒதுக்கீடு. ஒரு மக்கள் கூட்டாட்சிக்குள் வரும் அனைவருக்கும் தொழில் துவங்குவதற்கான மூலதனம், மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்குள் வரும் அபிவிருத்தி புனரமைப்பு பணிகள் அனைத்தும் சிறப்பாக புனரமைக்கப்பட மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒன்றிற்கு தலா 300 கோடி ரூபாய் வீதம் மக்கள் கூட்டாட்சி பேரவை வங்கிக் கணக்கில் உட்படுத்தப்பட வேண்டும். தங்க நகைகள் ஒருங்கிணைப்பும் பங்கீடும். இந்திய தேசம் முழுதும் புழக்கத்தில் உள்ளதும் பாதுகாப்பு பெட்டகங்களில் அடைக்கப்பட்டுள்ளதும் மக்களிடம் உள்ளதுமான அனைத்து தங்க நகைகளையும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அவைகள் இந்தியாவில் உள்ள மொத்த குடும்பங்களுக்கும் சம அளவில் பங்கீடு செய்ய வேண்டும். சுமார் ஒரு குடும்பத்திற்கு 50 சவரன் நகை வழங்க முடியும். நகைகள் என்பது அழகு சாதன பொருளாகும். ஆகவே தங்க நகைகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு மக்களுக்கு சம பங்கீடு மக்கள் கூட்டாட்சி வழங்க வேண்டும். இந்த நகைகள் மக்கள் பயன்படுத்தும் சேமிப்பு பொருளாகும்.
விற்பனைக்கு அது உரியதல்ல. மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பு விதிப்படி விற்பனை செய்ய முடியாது. அனைத்திலும் வரி விதிப்பை ரத்து செய்தல். ஆதிகால அடிமத்துவ சமூக அமைப்பில் கொண்டு வரப்பட்ட வரி விதிப்பு இன்று உலகெங்கும் மக்களை சுரண்டும் பெரிய ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மக்கள் கூட்டாட்சியின் போது எந்த பொருளின் மீதும் வரி விதிப்பு என்பதை முற்றிலும் ரத்து செய்யப்பட வேண்டும். அதற்கு பதிலாக மக்களின் வருவாயிலிருந்து 10% மக்களின் பங்களிப்பு பெற்று மக்கள் கூட்டாட்சி பேரவை மூலம் பொதுப்பணிகள் செய்து கொள்ளலாம். அடுத்த 23ஆம் பாகம் வெளியீட்டில் லாப கணக்கை ரத்து செய்வது, நில உரிமையை ரத்து செய்வது, மக்களின் சேமிப்பு உரிமைகள், கடன் செயல்பாடுகள் பற்றி பார்க்கலாம். மக்கள் கூட்டாட்சியின் தொடர் வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்க யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அனைத்து பாகங்களையும் பாருங்கள். தொடர்ந்து பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ச்சியாக எங்கள் வெளியீட்டை பார்ப்பதற்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்தையும் பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.